தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். தர்ச்சார்பு நம் கலாச்சாரம். நம்முடைய கலாச்சாரம் என்பது சுயசார்பு தன்மை கொண்டது. ஆனால் இப்பொழுது நாம் சுயசார்பு வாழ்க்கை கடைபிடிக்கிறோமா என்றால் இல்லை, கேள்விக்குறிதான். ஏன்னா வந்து சுயசார்பு வாழ்க்கை என்பது எதிலிருந்து ஆரம்பிக்கிறது என்றால் விவசாயத்தில் இருந்து தான் ஆரம்பிக்குது. ஆனால் அந்த விவசாயம் வந்து இப்பொழுது எப்படி இருக்கின்றது? நலிந்து போய்விட்டது. விவசாயங்களை யாருமே கையில் எடுப்பது இல்லை. இளைஞர்களை எடுத்துக்கிட்டால் படிச்சிட்டாங்க. எத்தனையோ கிராமங்கள் இருக்கின்றது. கிராமத்தில் அவர்கள் படித்து முடித்தவுடன் அங்கே இருப்பதற்கு அவர்களுக்கு மனமில்லை. இருபதாயிரம் சம்பளம், எட்டு ஹவர் டியூட்டி, நாற்பதாயிரம் சம்பளம், பத்து ஹவர் டியூட்டி, இப்படி ஒரு எண்ணங்கள் அவர்கள் மனதில் பதிவாகிவிட்டது. படித்து விட்டால் வேண்டாம், மற்றவர்களுக்கு வேலை செய்து அதற்கு தன்மானங்கள் சம்பளங்கள் வாங்கி வாழ்க்கையை நடத்தலாம் என்ற ஒரு மனநிலைக்கு வந்து விட்டார்கள். அதனால் தான் இன்று விலைவாசி கூடுகிறது, செலவு அதிகரிக்கின்றது, குடும்ப செலவுக்கு பத்தவில்லை, ஸ்கூல் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல. இப்படிலாம் வந்து நாம் ஒவ்வொருத்தருமே வந்து புலம்பிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து சுயசார்புனா வந்து ஒருவருக்கு ஒருவர் உதவுவது. இது நான் வந்து எனக்கு முடிந்ததை மற்றொருவருக்கு உதவுவேன், அவருக்கு அவர் எனக்கு முடிந்ததை உதவுவார். அந்த சிந்தனை இருந்த காலமெல்லாம் முடிந்து போய்விட்டது. தன்னை காப்பாற்றிக் கொள்வதே பெரிய விஷயம் விஷயமாக உள்ளது இப்பொழுது. இதுக்கு காரணம் என்னென்னா வந்து நம்ம சுயசார்பு வாழ்க்கை வாழவில்லை, அந்த எண்ணங்கள் இல்லை. ஏன்னா வந்து விவசாயம் வந்து அந்த வயல்வெளிகள் சொந்தக்காரர்கள் முதலாளிகள் அவர்களுக்கும் உணவு கிடைக்கும், உழைப்பார்கள், வேலைகள் செய்வார்கள். அப்பொழுது நாற்று நடுவார்கள், களை பறிப்பார்கள், அறுத்து அறுத்து எடுத்து இந்த ஒரு படத்தில் வரும் பாடல் போல ஆணை கட்டி போரடித்த அப்பன் சுப்பன் யாரும் இல்லை, அந்த வழி சொல்வது வெட்டி போட்ட மண்ணு தான், அதை கட்டி காத்தா பொண்ணு தான் அப்படிங்கிறத மாதிரி பொன் பொருள் எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம செய்ய முடியல. இப்போ தேங்காயெல்லாம் வந்து அதுவும் விவசாயம் சார்ந்தது தான். விலை என்ன இருக்கின்றது? ஒரு ஒரு தேங்காய் கேட்டால் பத்து ரூபாய்க்கு ஒரு காய் கொடுப்பாங்க. அதோட கொஞ்சம் பெருசுனா பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இப்படித்தான் இருந்தது, இந்த நிலையில தான் இருந்தது. அரிசி விலை கூடி போச்சு, அந்த விலை கூடி போச்சு, இந்த விலை கூடி போச்சு. இது யாராவது பேசுகிறார்களா? இல்லை. இருக்கிற விவசாய நிலங்களை அப்படியே அழித்து விட்டு அதை நவீனமாக மாற்ற வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் இருப்பதனால் தான் இந்த கஷ்டங்கள் நமக்கு வருகிறது. கிராமங்கள் எல்லாம் ஆட்களே இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கின்றது.
பெரியவர்கள் ஒன்று ரெண்டு பேர் இருப்பார்கள். மற்றபடி கிராமத்தை விட்டு நகரத்துக்கு சென்று அங்கு வந்து கூலி வேலை செய்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், உணவுக்கு கஷ்டப்படுகிறார்கள். அப்படி இதற்கு வந்து நாம் என்ன செய்ய செய்யலாம் என்றால், இது என்ன நீர்வளம் இல்லாத பூமியா? இதற்கு முன் விவசாயம் பார்க்கலையா? இதற்கு முன் வந்து எதுவுமே நம்ம செய்யலையா? நம்ம வயல்வெளியில் கிடைச்ச பொருளை வச்சு நம்ம சாப்பிடலையா? ஏன் நம்ம இப்போ மட்டும் ஏன் செய்ய முடியல? அதே வானம், அதே பூமி, அதே நிலம், அதே மழை, இதுதான் இருக்க எல்லாமே இதுதானே, ஏன் முடியல அப்படின்னா வந்து மனம் இல்லை, முயற்சி இல்லை, உழைப்பு இல்லை. உழைக்க இப்பொழுது படித்து விட்டால் வந்து வேலை செய்ய நமக்கு மனம் இல்லை. இப்போ இப்போ படித்த படித்தவங்க எல்லாம் அந்த படிப்புங்கிற எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு அந்த மற்ற வேலைகளை நாம் எதற்கு செய்ய வேண்டும், நம்மளை படித்திருக்கிறோம், டிகிரி அந்த மாதிரி போய்விட்டோம், இதெல்லாம் இதெல்லாம் நம்ம செய்ய முடியாதுங்கிற ஒரு மன நிலைக்கு வந்துட்டாங்க. அதனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்தது. இந்த விஜய் அவர்கள் வந்து அந்த மாநாடு நடத்தினார். அவர் கட்சி தொடங்கி, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி தொடங்கி மாநாடு நடத்தினார். அதை நடத்தும் போது அதில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். விவசாய நிலங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அழிய விடக்கூடாது என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த தீர்மானம் வந்து நல்லா வரவேற்கக்கூடியது. பிறகு வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு திருக்குறளை வைத்து அவர் அந்த கொள்கையை வைத்து ஆரம்பித்தார். அதுவும் வந்து ஒரு நல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய நல்ல ஒரு கருத்தாக அமைந்தது. இந்த இந்த இரண்டையும் வைத்து தான் என்னென்ன இப்போ என் போன்றவர்களை பேச சொல்வது வந்து அந்த இரண்டு வார்த்தைகள் தான். முதல்ல அனைவரும் புரிஞ்சுக்கிடுங்க, விவசாயங்கள் வந்து வளரணும், நம்ம உழைக்கணும். ஏன் முடியாது? உழைக்க முடியாது. இப்போ வந்து முதல்ல வந்து வய வயல் இருக்காது, அவங்க வேலை செய்வாங்க. இப்போ வெளியூர்லேருந்து ஒரு ஒரு கும்பலாக வருவாங்க. ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வந்து இங்கே வந்து இங்கே வயக்காலெல்லாம் விளைஞ்சு கிடக்கும். அவங்க வந்து கையால் தான் அறுப்பாங்க. அறுத்து அதை வந்து அடித்து அதை நெல்லாக்கி வைக்கி ஒவ்வொருத்தர் வந்து ஐந்து மூடை எட்டு மூடை இப்படி சேர்த்து விடுவாங்க. வருஷம் முழுக்கும் அந்த அரிசியை வச்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அரிசி வாங்க தேவையே இல்லை. அப்போ அரிசி பிரச்சனை தீர்ந்து போச்சு. எத்தனை பனை மரங்கள் இருக்கின்றது. பனை மரங்கள் வந்து ஒரு போதைப் பொருள்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாயல்களை ஏற்படுத்துகிறார்கள். அது வந்து அப்படி அல்ல. அதில் கருப்பட்டி தேவைப்படுகிறது. கருப்பட்டி எவ்வளவு வருமானங்கள் கொடுக்க கொடுக்கும் தெரியுமா? நல்ல நல்ல சுத்தமான பதநீர் கிடைக்கும். அதில் ஒன்றும் போதைகள் போதைக்கு பாதையில் கொண்டு அதை ஒதுக்கி விடுகிறார்கள். அந்த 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 இடத்துக்கு அது போக வேண்டிய அவசியமே இல்லை. பனை மரத்தில் அனைத்தும் கிடைக்கும், சத்தான பொருட்கள் கிடைக்கும். அந்த பனையெல்லாம் கிராமங்களில் வாடி கிடக்கின்றது, வறண்டு கிடக்கின்றது. வருமானமற்ற பனைக்கு சொந்தக்காரர்கள்லாம் இருக்கிறார்கள். அந்த ஓலை வந்து தன்னால் விழுகிறது, அந்த பனைமரம் பழுத்து தன்னால் விழுகிறது, இப்படி போகிறது. விவசாயிகள் வந்து பயப்படுறாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு விலை நிர்ணயம் இல்லை. அந்த நிலையம் அந்த நிர்ணயம் இல்லாமல் தான் வந்து விவசாயிகள் விவசாயம் செய்ய பயப்படுறாங்க. இல்லைன்னா தைரியமாக இறங்கி அவங்க விவசாயம் செய்வாங்க. ஏன்னா நான் விற்பனைக்கு வரும்போது நல்ல நல்ல விலை கிடைக்கும், நமக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரமாட்டேங்குது. ஏன்னா இந்த அதாவது இவர்கள் இவர்களுக்கும் இந்த பெரிய முதலாளிகள் வாங்கி விற்பவர்களுக்கும் நடுவில் ஒரு ஏஜென்ட் ஒருத்தர் இருப்பார். அவர் வைத்தது தான் விலை. அவர் என்ன சொல்கிறாரோ அவர் தான், இவ்வளோ தான் தருவேன், வேணா கொடு, அது இல்லைன்னா அழுகி போயிடும் அப்படின்னு சொல்லுவார். அந்த விவசாயி கொடுத்துட்டு போயிடுவான். அதில் வந்து லாபமும் லாபமும் கிடைக்கும். சில சமயம் செ போட்ட செலவழித்த பணமும் கிடைக்கும். அப்போ வந்து அதிக லாபம் இருக்காது, உழைத்து உழைப்பு வந்து வேஸ்ட் ஆகிவிடும். இதெல்லாம் சரி பண்ணி நம்ம கொண்டு வந்து நம்ம இப்போ அரசியல், இப்போ தமிழகத்தை எடுத்துக்கிடுங்க, அரசியல் அதை மட்டும் சரி செய்ய வேண்டும். இந்த விவசாயத்தை வந்து சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும். விவசாயிகளுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும். எல்லோருக்கும் உணவு கிடைக்கும். எல்லோரும் போய் எதற்கும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ தொழில் இருக்கிறது. கைவினை கைவினை பொருட்கள் தயாரிக்கும் திறமை இருக்கின்றது. அனைத்தையுமே அழித்து விட்டு எல்லாம் மாறிவிட்டது. இப்படி இருக்கும்போது நாம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரத்தானே செய்யும். அதுதான் தர்ச்சார்பு வாழ்க்கை வாழ்வதற்கு அரசாங்கமே அதற்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும். தொழில் சிறு குறு தொழில் செய்பவர்கள், அதாவது ஒரு பத்து பேருக்கு ஒரு முதலாளியாக இருக்க வேண்டும். ஆனால் வந்து இப்போ அப்படி இல்லை. ஆயிரம் பேருக்கு ஒரு முதலாளி. அந்த முதலாளி மாதத்துக்கு ஒரு நாள் தான் வருவார். வந்து அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் ரூபாயை கொடுத்துட்டு போயிடுவார். அந்த சம்பளத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் வந்து இந்த பத்து பேர்லையும் உடனே சேர்ந்து உழைப்பார்கள். அப்போ உழைக்கும் போது அந்த வேலை செய்கிறவங்க கஷ்டமும் தெரியும், அவங்களுக்கு உரிய சன்மானமும் கிடைக்கும். இப்படி சிறு குறு குறு தொழில்களை ஊக்கப்படுத்தி வளர்த்து வந்தால் இந்த விலைவாசி கஷ்டம், அடி அடிமட்டத்து மக்கள் இந்த கவலை இவையெல்லாம் நீங்கும். அனைத்து குடும்பங்களும் வளமோடும் நலமோடும் வாழும்.